வணக்கம் நண்பர்களே, welcome to Harish Info Tamil channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு முழுக்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு பத்தின முழுமையான அப்டேட் தான். இப்ப எலெக்ஷன் வேற நெருங்கிட்டு இருக்கிறதால இந்த வருஷம் பொங்கல் பரிசுல பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்குன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. குறிப்பா போன முறை ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஆனா இந்த முறை மூவாயிரம் ரூபாய் அல்லது ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சோஷியல் மீடியா முழுக்க ஒரே பரபரப்பா செய்திகள் போயிட்டு இருக்கு. இதுல எது உண்மை எது வதந்தின்னு நம்ம தெளிவா பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம அமைச்சர் காந்தி அவர்கள் ஒரு முக்கியமான உறுதியான தகவலை சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, ஜனவரி பத்தாம் தேதிக்குள்ள தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு கொடுத்து முடிச்சிடுவோம்னு சொல்லியிருக்காரு. இதற்காக ஜனவரி முதல் வாரத்துல இருந்தே, அதாவது ஜனவரி ஒன்னாம் தேதியில இருந்தே உங்க வீட்டுக்கே வந்து ரேஷன் கடை ஊழியர்கள் டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கன்ல நீங்க எந்த தேதி எந்த நேரத்துல கடைக்கு வரணும்னு போட்டிருக்கோம். அந்த நேரத்துல போனீங்கன்னா கூட்டம் இல்லாம ஈஸியா வாங்கிட்டு வந்துடலாம். சரி, இப்ப எல்லாரும் கேக்குற கேள்வி என்ன, பொருட்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான். வழக்கம் போல ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு இதெல்லாம் கன்ஃபார்ம். ஆனா மக்கள் எதிர்பார்க்கறது அந்த ரொக்க பணம் தான். அதிமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க. போன வருஷம் திமுக ஆட்சியில ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரப்போறதால கண்டிப்பா அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை விட அதிகமா, அதாவது குறைஞ்சது மூவாயிரம் ரூபாயாவது கொடுத்தாதான் மக்கள் சந்தோஷப்படுவாங்கன்னு அரசாங்கம் யோசிக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஆனா இது பத்தின அதிகாரப்பூர்வ அறிவிப்பை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னும் ஓரிரு நாட்கள்ல வெளியிடுவார்னு எதிர்பார்க்கப்படுது. ஒருவேளை ஐந்தாயிரம் ரூபாய்னு அறிவிச்சா அது மிகப்பெரிய ஜாக்பாட் தான். ஆனா நிதி நிலைமைய காரணம் காட்டி மறுபடியும் ஆயிரம் ரூபாயே கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. எது எப்படியோ டோக்கன் வாங்குறப்போ அதுல தேதி கரெக்டா பாத்துக்கோங்க. அதே மாதிரி ரேஷன் கடையில பொருட்கள் வாங்கும்போது எடை சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த பொங்கல் பரிசு பத்தின முதலமைச்சரோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்த உடனே நம்ம சேனல்ல வீடியோ போடுவேன். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வருஷம் எவ்வளவு பணம் கொடுத்தா சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? மூவாயிரம் ரூபாயா இல்ல ஐந்தாயிரம் ரூபாயான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.